தினமும் குளிக்கும்போது நம்ம வந்து மூக்கை நல்லா எப்படி நல்லா சிந்தணும், மெதுவாக சிந்தணும், ரொம்ப வேகமாக சிந்திடக்கூடாது. அது மென்மையான பகுதி, அதனால் அதை வந்து முரட்டுத்தனமாக வேகமாக சிந்திடக்கூடாது, சிந்தக்கூடாது, மெதுவாக சிந்தணும். மூக்கை வந்து நல்லா ஒரு பக்கம் துவாரத்தை அடைச்சிக்கிட்டு, ஒரு ஒரு பக்கம் துவாரத்தை ஒரு கையால் அடைச்சிக்கிட்டு இன்னொரு பக்கம் துவாரத்தை நல்லா கொஞ்சம் வேகமாக அதுவும் கவனமாக புரிஞ்சிக்கிட்டு பண்ணணும். அதுபோல் இன்னும் அது அதுக்கப்புறம் அடுத்த துவாரம், அடுத்த துவாரத்தை வந்து அதுபோல் அதுபோல் சிந்தணும். இந்த மாதிரி சிந்தும்போது ஒவ்வொரு வாட்டி குளிக்கும்போது உள்ளே இருக்கிற க கசடுகள் எல்லாமே வெளியில் வரும், அழுக்குகள் எல்லாமே வெளியில் வரும். ஏன்னா மூக்கை வந்து மூக்கையே நம்ம க்ளீன் பண்ணணும். நம்ம குளிக்கும்போது நம்ம உடம்பை க்ளீன் பண்ணுறோம், அப்புறம் பல் விளக்குறோம். பல் விளக்கும்போது பல்லை பல்லை தூய்மை செய் வாயை தூய்மை செய்கிறோம். அதுபோல் நம்ம வந்து குளிக்கும்போது கண்களை கூட தூய்மை செய்யணும். கண்களை வந்து நல்லா க தண்ணீர் படுற மாதிரி கண்களை விரிச்சுக்கிட்டு குளிக்கணும். தலையில் தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணி கண்களுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரணும். நல்ல ஒரு வாளி தண்ணியில் க தலையை முக்கி கண்களை திறந்து கண்களுக்கு நம்ம தூய்மை செய்யணும். அதுபோல் மூக்குக்கும் நமக்கு ஒரு தூய்மை, மூக்கையும் நம்ம தூய்மை செய்யணும். மூக்கை சிந்தி தூய்மை செய்யணும். இதன் மூலம் என்னென்னா அப்பப்போ சேர்ற கழிவுகள் வந்து அப்பப்போ வெளியேற்றப்படும். அப்பப்போ அதில் சே சேர்ற கழிவுகள், மூக்கு சளி மூக்கு சளி ச அது கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்பப்போ வெளியேற்றிடுறோம். இது ஒரு கவனம். ஏன்னா மூக்கு சிந்துறதே கிடையாது நிறைய பேர். அதாவது சளி பிரச்சனை இருந்தால் கூட அசலாக சிந்த மாட்டாங்க மூக்கை. சிந்த சிந்தாமல் சேர்த்து சேர்த்து வைப்போம். சே சிந்துறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி சேர்த்துலாம் வைக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி அறியாமையின் காரணமாக இருப்பாங்க. குழந்தைகளுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்காம நம்ம வளர்க்கும்போது அதுவே மூக்கு பகுதிகளில் தேங்கி தேங்கி அதுவே வந்து சைனஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சிந்தலை அப்படின்னா என்ன ஆகும், அது சை மூக்கு பகுதிகளில் தேங்கி தேங்கி க உறைஞ்சி போய் கட்டியாகி சைனஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து மூக்கை வந்து நல்லா சிந்தணும். ஒவ்வொரு வாட்டி குளிக்கும் போதும் மெதுவாக சிந்தி அப்பப்போ அந்த கழிவுகளை வெளியேற்றிட்டாலே அந்த மூக்கு பகுதி ஆரோக்கியமாக இருக்கும். வேகமாக மூக்கு சிந்துனா என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை மூக்கு பகுதியில் அடப்பு இருந்தால் அந்த காற்று வந்து நீங்கள் வேகமாக சிந்துற அந்த காற்று வந்து செவிப்பறைக்குள்ளே புகுந்துடும். செவிப்பறைக்குள்ளே புகுந்து செவிப்பறையை பா செவிப்பறையை அந்த காற்று தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செவிப்பறை வந்து பாதிக்கப்படுறதுக்கோ அதில் கிளி கிளியறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் வேகமாக சிந்தும்போது வேகமாக சிந்தக்கூடாது. அறிவுபூர்வமாக, கவனமாக, மென்மையாக புரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணணும். அதனால் மூக்கு பகுதியில் ஏதாவது அடைப்பு இருந்தால் நீங்கள் வேகமாக சிந்துற காற்று வேறு திசையில் போய் செவிப்பறைக்குள்ளே அந்த காற்று புகுந்துடும். செவிப்பறைக்குள்ளே காற்று புகுந்துச்சுன்னா அது பெரிய பிரச்சனையாயிடும், வேறு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்திடும். அதனால் மெதுவாக எப்போவுமே வந்து மூக்கு சிந்தும் போது கவனமாக சிந்தணும், மெதுவாக சிந்தணும். ஆனால் கண்டிப்பாக சிந்தணும். மென்மையாக சிந்தினாலே போதும், ரொம்ப வேகமாக சிந்தவே கூடாது.